வணக்கம். தினமும் திராட்சை பழம் சாப்பிட்டு வந்தால் தினமும் திராட்சை பழம் சாப்பிட்டு வர குடல் புண்ணை சரி செய்யும். ஊட்டச்சத்து மிக்க பழங்களில் திராட்சையும் ஒன்று. இதில் vitamin B one, B two, B three, B six, B twelve, C, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் போன்ற சத்து பொருட்கள் உண்டு. உடல் வளர்ச்சி, மூளை நரம்புகள் வலுப்பெறுவதுடன் செரிமான கோளாறுகள் நீங்கும். இதயம் பலவீனமாக இருந்தாலும் அடிக்கடி படபடப்பு ஏற்பட்டாலும் திராட்சை பழத்தை பன்னீரில் ஊற வைத்து சிறிது நேரம் கழித்து அதை அப்படியே பிசைந்து வடிகட்டி சிறிது சிறிதாக குடித்து வர இதயம் பலப்படும், படபடப்பு நீங்கும். உலர்ந்த திராட்சை பழத்தை பாலிலிட்டு காய்ச்சி குடித்து வர மலச்சிக்கல் தீர்வதுடன் நாவறட்சி மற்றும் மயக்கமும் நீங்கும். திராட்சையால் குடல் புண் ஆறும், கல்லீரல் மண்ணீரல் கோளாறுகள் நீங்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். உலர்ந்த திராட்சை பழங்களை இரண்டாக பிளந்து எடுத்து சுத்தமான நீரில் சிறிது நெல்லிக்காய் சாறு கலந்து சாப்பிட்டு வர சிறுநீரக கோளாறுகள் குணமாகும். திராட்சை பழத்துடன் மிளகை அரைத்து சாப்பிட்டு வர கல்லடைப்பு நீங்கும். கருப்பு திராட்சை பழச்சாறு இருநூறு மில்லி தினமும் இரண்டு வேளை அருந்தி வர அதிகப்படியான கொழுப்பு சத்து குறையும். திராட்சை நல்ல உறக்கத்தை தருவதுடன் இரத்த சோகையை போக்கும் தன்மை உடையது. பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் கோளாறுகளை நிவர்த்தி செய்வதுடன் காக்காய் வலிப்பு நோய் உள்ளவர்கள் தினமும் திராட்சை பழம் சாப்பிட்டு வர அந்த நோயின் தன்மை குறையும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.